Hi நண்பா, oil massage பண்ணி குளிக்கணும்னு நினச்சாலே ஒகேனக்கலுக்கு தான் போகணும். எப்பயும் போல் ஆடு மேய்க்க போகலான்னு சொல்லிட்டு ஆடு பட்டிக்கு போயிட்டு ஆடெல்லாம் திறந்து விடலான்னு பார்த்தேன். எந்த ஆடுமே வெளியே வரல. ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடியே போர் போட்டுட்ருக்காங்க நண்பா. அந்த சவுண்டில் ஆடுங்கள்லாம் பயந்து போச்சு. அதனால இதுக்கு தோட்டத்தில் இருக்கிற இலை தழைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஆட்டுப்பட்டியில் கட்டி வச்சிட்டேன். அதை சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருக்கும்னு நினச்சேன். ஆனால் போரில் ஆடு சேஞ்ச் பண்ணுறப்ப வர சவுண்டுனால ரொம்பவே பயந்து போயிடுச்சுங்க ஆடுங்களாம். நான் பக்கத்துலேயே இன்னொரு பட்டி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் மேச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்தோமே ஒரு ஒயிட் ஷீட்டு. அந்த ஷீட்டை தான் மேலே போட போகிறேன் கூரையாட்டம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பட்டி ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா பழைய பட்டியெல்லாம் படுதாலாம் போட்டு ரொம்ப கிழிஞ்சு போச்சு நண்பா. அதுக்குள்ளே ஒரு ஃபோன் நண்பா, எங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவியானாகிட்ட இருந்து தான். சீக்கிரமாக ரெடி ஆயிரு தம்பி, 5 நிமிஷத்தில் உங்கள் வீட்டில் இருப்பேன், நம்ம கிளம்புறோம் ஒகேனக்கலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு அங்கே கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டாரு. நம்ம கார்டனும் காஞ்சி போன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெஞ்ச மழையில தான் எல்லாம் இப்போ தழைஞ்சிட்ருக்கு நண்பா. கரெக்டாக 5 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துட்டார். நானும் ஏவியனும் கிளம்பிட்டோம் ஒகேனக்கலுக்கு.
காடு போர் போட்டால் நல்ல ஏரியா.
சூப்பரான ஒரு தோட்டமே உருவாக்கலாம் இந்த மாதிரி ஏரியாலலாம். திடீர்னு வண்டியை ரைட்டில் கட் பண்ணிட்டாரு. ஒகேனக்கலுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் போகணும், ஏன் ரைட்டில் கட் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு தான் புதுசாக 2 பேர் வராங்க. 2 பேர் ஒகேனக்கலே பார்க்காதவங்களை கூட்டு போக போகிறோம் அப்படின்ட்டாரு.
திட்டுறாரு, என்னடா வீடியோ காணோம், என்ன ஊர் சுத்துறியா இல்லை என்ன புரிய மாட்டேங்குது. பொதுமக்கள்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறோம்.
நிறைய பேர் வீடியோ கமெண்ட்லேயும் அப்புறம் நேரில் பார்க்குற நம்ம நண்பர்களும் கேட்குறது ஒரே கேள்வி என்னென்னா, ஏன் வீடியோ போடுறதில்ல ரொம்ப நாளா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள்னு கொடுத்தா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பா. பெண்ணாகரம் சைடு எல்லாமே இந்த மாதிரி குறும்பாடுங்களை தான் நண்பா அதிகமாக மேய்ப்பாங்க. எப்படியோ அவங்க 2 பேர்த்தையும் கூப்பிட்டு போகிறதுக்காக அவங்க ஊருக்கே வந்தாச்சு. இன்னும் 2 செகண்டில் அவங்கள மீட் பண்ண போகிறோம் நண்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்க நம்ம போறோம்? ஒகேனக்கலுக்கு போக போறோம்.
ஒசூர் FGBC pastor அவரு.
மவனை இவர் நோட் பண்ணிக்கோங்க.
மதர் பேர் வந்து சரோஜா.
இவர் பேர் காட்வின். மூஞ்சிய பார்த்தேன்.
நானே இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு இருந்தேன், கடைசி அவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் 4 பேருமே ஒரு காரில் போடலாம் தான் பிளானோடு இருந்தோம். கடைசியாக ஒரு சின்ன சேஞ்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கை காட்டுறவர்
ராஜா வேணாம்.
என்ன சொல்கிறாருன்னா, யூடியூப்பில் இது என்னை பற்றி எதுவும் சொல்லிடாதப்பா அப்படிங்கிறாரு. அவர் வேறு ஊருக்கு கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு நண்பா.
என்னப்பா அடிச்சு விளாட்றானுங்க பசங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப ஆடு குறுக்க வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யூட்டர்ன் திரும்ப போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா இது, போன டைம் வரப்போ ரோட்டுக்கு மேலே தண்ணி போயிட்டு இருந்துச்சு, இப்போ தண்ணியே இல்லாமல் இருக்குது. சீக்கிரமாக என்னை பெண்ணாகரம் பஸ் ஸ்டாண்டில் போய் இறக்கி கொடுங்கப்பா, நான் டக்குன்னு தென்கனி கோட்டைக்கு போகணும்னு சொல்லி அவர் அடம் பிடிச்சிட்ருக்காரு. நம்மளோட எபிஎன்னை பற்றி நமக்கு தானே தெரியும். உடனே என்ன சொல்லிட்டாருன்னா, ஒகேனக்கல்லை தாண்டி அஞ்செட்டிலேருந்து தென்கனி கோட்டைக்கு பஸ்ஸு ரெகுலராக இருக்குது ஒகேனக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒகேனக்கல் வந்துட்டு போப்பா அப்படின்ட்டாரு. நம்மளோட அண்ணனுக்கு மூஞ்சி வாடி போச்சு. அப்புறம் என்ன, சோகத்தோட சுட சுட பணியாரம் வேகிறத பார்த்துட்டு பணியாரத்தை பார்சல் கட்ட சொல்லிட்டாரு. அப்புறம் இந்த கடையில் ஃபேமஸாக இருக்கிற மீன் குழம்பையும் வாங்கியாச்சு. கடைசியாக எல்லாத்தையும் பார்சல்லாம் வாங்கிட்டு அமௌண்ட்டையும் கொடுத்தாச்சு. டைம் ஆகிறத பார்த்து நம்மளோட அண்ணனுக்கு வர சரியான கடுப்பாயிட்டார். அப்புறம் என்ன, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஒகேனக்கல் தான் கிளம்புறோம். பாவம் நம்ம காட்வின் அண்ணா அவரோட தம்பி இருந்துட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறாரு. என்னைய பேசாமல் பெண்ணாகரம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு எங்கே வேணாலும் ஊர் சுற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரைட்டில் போனால் பெண்ணாகரம், லெஃப்டில் போனால் ஒகேனக்கல். நாங்கள் நிறுத்தவே இல்லை, லெஃப்டில் கட் பண்ணி சர்ருன்னு போய்கிட்டே இருக்கிறோம் நண்பா.
சர்ச்சுக்கு போகிறேன். சர்ச்சுக்கு இங்கே தான் கூட்டமில்ல. ஹாஸ்டல் தான் ஏறி தான் ரெகுலராக போகலாம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. நான் வரும்போது.
எப்பயுமே இந்த செக் போஸ்ட்டில் இது ஒரு பிரச்சனை நண்பா. நம்ம ஊர் பெண்ணாகரத்துக்காரங்களுக்கு எப்பயுமே டிக்கெட் வாங்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஊருக்காரங்களுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க இவங்க. வெளியூர்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்துல டிக்கெட் வாங்குவாங்க நண்பா. அடுத்ததுன்னா வனத்துறை செக் போஸ்ட்டு. எல்லா செக் போஸ்ட்டையும் தாண்டி வர்றதுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் இங்கேயே ஆயிடுச்சு நண்பா. அவ்வளோதான், இனிமேல் ஸ்ட்ரெயிட் ரூட் வனப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சாச்சு. அடுத்தது ஒகேனக்கல் தான் நண்பா, நான் ஸ்டாப். நம்ம ஏரியா ஃபுல்லாகவே 2 டைம் மழை பெஞ்சிருக்கு நண்பா. அதனால இப்போ தான் எல்லாம் தளைஞ்சிட்டு இருக்குது. அடடட, ஒகேனக்கல் ரோடு இவ்வளோ பெருசாக்கிட்டாங்களா? நல்லா இருந்த ரோட்டை நடுவில் நடுவில் பறித்து பறித்து வேறு வச்சுட்டாங்க நம்ம ஆளுங்க. சூப்பராக 2 சைடு க்ளீன் பண்ணி 5 அடிக்கு மண்ணை கொட்டி விட்டு ஹைட் ஏற்றிருக்காங்க. நடுவில் இந்த மாதிரி பறிச்சு விட்டது தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லை நண்பா. இனிமேல் ஸ்ட்ரைட்டாக சர்ன்னு போயிட்டே இருக்கலாம். இந்த சைடு வந்தால் தான் நாட்டு மாடே அதிகமாக பார்க்க முடியுது. சூப்பராக அழகாக இருக்குதுல்ல நாட்டு மாடுகள், வெள்ளையும் கருப்புமா நெல்லுக்காக வந்து படுத்திருக்கு நண்பா. ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மரங்களை நட்டது தான். ஆடு மாடு மட்டுமா, குரங்குகளும் தான் படுத்திருக்குதுங்க நிறையா.
எனக்கு இதை பார்த்தானே ஒரு யோசனை, நம்ம சேனல் சார்பாக நிறையா மரங்களை இனிமேல் நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடுறோம். கரெக்டாக நம்ம இப்போ பெண்ணாடத்துக்கும் ஒகேனக்கலுக்கும் நடுவில் இருக்கிறோம். இந்த வளைவு பகுதியான ரோட்டில் இந்த இயற்கையை பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதுவும் இந்த மத்தியான வெயிலில் தூரத்தில் தெரிகிற அழகான மலை, சுற்றி இருக்கிற மேகங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. பெண்ணாறு டு ஒகேனக்கல் ரோட்டில் போகணுன்னாலே இந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா வளைவு பகுதியில் தான் அதிகமான விபத்துகள் நடந்திருக்கு. அதனால நாங்கள் எப்பயும் போல் ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே நிறைய முன்னெச்சரிக்கை பலகை எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுக்காமல் எப்படி போகிறது? அதனால தான் இந்த இடத்துல தான் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஏரியா. அதனால் கொஞ்சம் கேப்பே விட்டு வச்சுருக்காங்க. இந்த இயற்கை காட்சியோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பரான வியூ பாயிண்ட்டு. என்ன தான் முன்னெச்சரிக்கை பலகை வச்சுருந்தாலும் இந்த டூரிஸ்ட் பஸ்ஸுக்காரங்க மட்டும் ஸ்லோவாக போகணுன்னே எண்ணம் வராது போல். என்ன வேகம்ப்பா இவங்க ஓட்டுற வேகம். எப்படியோ நாங்கள் 4 பேரும் அப்படியே பொறுமையாக வந்துட்டு இருந்தோம். இப்போ ஒகேனக்கல் பக்கம் வந்தாச்சு நண்பா. இனிமேல் எந்த வளைவும் இல்லை, ஸ்ட்ரெயிட்டே தான். இன்னும் கரெக்டாக ஒகேனக்கலுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த இடத்துல சூப்பராக தண்ணி போயிட்டுருக்கோம். லெஃப்ட் சைடு பார்க்க சொல்கிறாரு, ஒன்றும் தெரியல. ரைட் சைடில் பார்க்க சொல்கிறாரு, தண்ணியே இல்லை. ஒகேனக்கலுக்கு வந்தாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு போனோம்னா ஒகேனக்கல் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஒகேனக்கல் ஃபால்ஸுக்கு போகலாம் நண்பா. எதுக்குப்பா இந்த பஸ்ஸுக்காக இவ்வளோ வேகமாக வந்தானே தெரில. இந்த இடம் ஞாபகம் இருக்கா? கொர்க்கடைல் பார்க்கு. போன டைம் வந்தப்போ கொர்க்கடைல் பார்க்கை சுற்றி பார்த்தோமே, அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. அதான் நண்பா, ஒன்ஸ்னலி போகிறப்ப முதலை பண்ணிக்குள்ளே போயிட்டு வரணும்னு சொல்லி நம்ம பிரதீப் அடம் பிடிச்சானே, அந்த வீடியோ சொல்கிறேன். காட்வின் அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, முதலையை பார்க்கணும்னா ஒகேனக்கலுக்கு போய் முதலை பண்ணைக்குள்ளெல்லாம் போய் பார்க்க தேவையில்ல, உன்னோட யூடியூப் சேனல் இருந்தாலே போதும், அதை வீடியோலேயே பார்த்துடலாம் அப்படின்னு. எப்பயும் ஒகேனக்கலுக்கு வந்தாலே பொரிச்ச மீன் வாங்கணும்னா இந்த கடைக்கு தான் வருவோம். அதே மாதிரி இன்றைக்கும் இந்த கடைக்கே வந்து பொரிச்ச மீன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கு எண்ணெயும், அப்புறம் குளிக்கிறதுக்கு ஷாம்பு சோப்பு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படின்னா
வீடு எடுக்கிறதே தெரியாம எடுக்கிறீங்க. டாடே ஒரு ஷாம்பு சோப்பு வாங்கி 10 ரூபா.
ஷாம்பு சோப்பு வாங்க தான் போயிருக்காங்க.
அண்ணா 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 எடுத்துருவோம். அண்ணா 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 நான் எடுக்கிறேன், இப்போ எடுக்கிறோம். ஆ ஒரே செகண்ட் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி போயே போயிட்டோம். ஏய் வண்டி எடு. ஆவா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பொரிச்ச மீன் எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம் நம்ம. அங்கே ஷாம்பு சோப்பு கிடைக்கல நண்பா. அதுவும் இல்லாமல் வண்டியை கடைக்கு முன்னாடி நிறுத்துறதுனால வண்டி எடுக்க சொல்லி கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால டக்குன்னு கிளம்பிட்டோம் நாங்கள். அப்புறம் ஒகேனக்கல்லே குளிச்சிடலாம் தான் பிளான் பண்ணி வந்திருந்தோம். இங்கே பார்த்தா எல்லாம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. உடனே நாங்கள் கிளம்பிட்டோம் இப்போ பிலிகுண்டுக்கு. போகிற வழியில் ஒரு பெட்டி கடையாட்டம் இருந்துச்சு. அந்த கடையில் போயிட்டு ஷாம்பு சோப்புலாம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கி போய் கேட்டோம். பொருளெல்லாம் வாங்கிட்டு பில்லு போட்டால் 100 ரூபா கிட்ட வந்துடுச்சு. என்னடான்னு பார்த்தா 5 ரூபா 10 ரூபா எக்ஸ்ட்ராவே போட்டிருக்காங்க எம்ஆர்பி ரேட்டோட.
எல்லா பொருளையும் ரிட்டர்ன் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டு இன்னொரு கடை இருந்துச்சு. அந்த கடையில் வந்துட்டு எல்லாத்து பொருளையும் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் நண்பா.
வாங்குங்க, சளி பிடிச்சிடும்.
லேட்டாக லேட்டாக சளி தான் பிடிக்கும், இந்நேரத்துக்கு யாராச்சும் போய் குளிப்பாங்களா ஒகேனக்கல்ல அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அவருக்கு வேறு டைம் ஆகிடுச்சு இல்லை பஸ்ஸுக்கு, அதனால். இதுதான் நண்பா பார்ட்ரு. அந்த சைடு கர்நாடகா, இந்த சைடு தமிழ்நாடு பார்ட்ரு. நடுவில் இந்த தண்ணி தான் போயிட்டுருக்குது. இந்த தண்ணியை கடக்கிறதுக்கு தான் படகுல எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த படகு வழியாக தான் கடந்து கடந்து போயிட்டு வராங்க. அந்த சைடு போனோம்னா செங்கப்பாடின்னு சொல்லி ஒரு ஊரே இருக்குது நண்பா. வைபு வைபு நண்பா. தண்ணியை பார்த்தோன்னே ஒரு வைப் ஆயிடுச்சு. அந்த தண்ணியோட சவுண்டை கேளுங்க நண்பா. அவ்வளோதான் நண்பா, இதுதான் பெலிகுண்டு என்ட்ரன்ஸு. போன டைம் ஒன்ஸ் நாளைக்கு போகிறப்ப இந்த இடத்துல தான் வந்து கார் நிறுத்திட்டு அங்கே போய் சாப்பிட்டோமே. அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரோடு எல்லாமே புதுசாக போட்டு க்ளீன்லாம் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குன்னு நினச்சேன். கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் ரோடு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோடே இல்லை நண்பா, மண் ரோடு தான். எப்படியும் இந்த பார்க்கையாச்சும் கொஞ்சம் சுத்தமாக பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே கொஞ்சம் பெரிய விஷயம் தான். அந்த ரோட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
வீடு போட்டு போட்டு இருந்துச்சு. ஆ பார்த்து ரொம்ப நாள்.
கவியஸ் இதை வச்சுதான் கலாச்சா வரட்டும்.
எப்படியோ பிலிகுண்டு வந்து சேர்ந்தாச்சு நண்பா. எப்பயுமே ஒகேனக்கல் ஆட்டோ இந்த இடத்துல கூட்டமெல்லாம் இருக்காது. ஆனால் ஒகேனக்கல் பிளேஸ் இடமே தான் இருக்கும் நண்பா இந்த இடமும்.
அதை விட்டுங்கன்னா குரங்கு வேட்டையாடி வேட்டையாடி விளையாடலாம்.
வண்டி எடு கொண்டாடுங்க, வண்டி பார்ட்ஸை பிச்சு தின்று.
என்னப்பா ஆள் ஆளுக்கு ரைமிங்கில் பேச ஆரம்பிச்சிட்டிங்க. வண்டியை பார்த்துக்க சொல்லி உங்களே அங்கே விடலைன்னா வண்டியில் எந்த பொருளும் இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க.
இல்லை, எதுவுமே வைக்காதீங்க, வாங்க.
இங்க இருந்துகிட்டே பார்க்கலாம்.
சீக்கிரம் ஒரு நல்ல இடமா சூஸ் பண்ணுங்கண்ணா.
அப்படியே அங்கிட்டே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாமா?
இங்கிட்டு வேணாம், இங்கிட்டு கொஞ்சம் சாப்பிடுவோம்.
உங்களுக்கு இந்த இடம் ஞாபகம் இருக்கா நண்பா? போன டைம் வந்து மீனெல்லாம் பிடிச்சோமே, அதான் ஒன்ஸ் நாள் போயிட்டு ரிட்டன் வரப்ப அப்போ தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கு நண்பா.
என்ன கூட வர எங்க கூட ஃப்ரெண்டானா சாப்பிட்றதுல ஒரு பங்கு கிடைக்கும்.
இதெல்லாம் தண்ணி வர இடம்.
என்ன
ஒரு நாய்கிட்ட சொன்னோடனே பின்னாடி இன்னொரு நாயும் சேர்ந்து வருதுண்ணா. நான் மட்டும் உங்களுக்கு ஃப்ரெண்டு இல்லை, என்னோடய ஃப்ரெண்டையும் உங்களுக்கு ஃப்ரெண்டாக ஆக்குறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துருச்சு நண்பா. எப்போ பிலிகுண்டு வந்தாலும் நம்மளை சுற்றி மிருகங்களாக தான் இருக்குது. போன டைம் வரப்போ நாட்டு மாடுகளும் நாய்களும் இருந்துச்சு. இந்த டைமும் நாய்களும் குரங்குகளும் இருக்குது நண்பா. சீக்கிரம் பார்சல் ஓப்பன் பண்ணுங்கப்பா.
சூடு அப்படியே இருக்கு.
சாப்பிடு.
அடிக்க வெளியில மட்டும் என்ன ஜில்லுன்னு அவன்
வந்து சாப்பிடுவோம்.
எல்லாம் ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க பார்சல் ஓப்பன் பண்ணோடனே.
சீசனுக்கு யாரும் இருக்கிறது எல்லாம் மீனுக்கு போயிடுறாங்க. மேய்க்கிறவங்க யாரும் இருக்கிறது இல்லை. சனி ஞாயிறு தான் புல்லு போட்டு வரோம். மற்ற நாளெல்லாம் நாங்கள் மீனுக்கு போயிடுறோம்.
இன்னைக்கு தான் கூட்டமே இல்லை.
ஏய், சத்தம் போடுறியா நீங்க?
சாப்பிட்டுட்டு இருந்த நாங்கள் திடீர்னு பைக் எடுத்துகிட்டு எங்கடா இவ்வளோ வேகமாக போகிறோன்னு பார்க்குறீங்களா? அது ஷார்ட்ஸில் சொல்கிறேன்.
கழுவி வைங்க.
சரி, எப்போ குளிக்கலாமாடா தம்பி?
ம்.
அவரை கூப்பிட்டீங்கன்னா
சாப்பிட்டு குளிக்கலான்னு போகிறப்ப நான் ஆயில் மசாஜ் பண்ணிட்டு தான் குளிப்பேன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டாரு.
அவர் பண்ணதுல தான் தெரியுது, எனக்கு தெரியல.
ஃபர்ஸ்ட் டைமா நல்லா வழுக்கும்பா இல்லைன்னா. ஏய்
ஏய், உனக்கு உண்மையாலே இது வேணும்யா, உடம்பு நல்லா ரிலாக்ஸ் ஆகும்யா.
சரி பண்ணு.
நல்லா பண்றாரு.
அது சதை வேற, அந்த கொழுப்பெல்லாம் நசுங்க அவனுக்கு.
நசுங்கிறது நீயே கிழிங்கிறதுங்கிற மாதிரி.
அவங்க எல்லாரும் ஆயில் மசாஜ் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம அப்படியே தனிமையாக கொஞ்சம் தூரம் வந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தேன். அப்படியே இந்த தண்ணியும் அப்புறம் நீர்வீழ்ச்சியோட சவுண்டு கேட்குறப்ப மன நிம்மதியாக இருக்குல்ல.
ஃபர்ஸ்ட் மீனை சாப்பிட்டு பாருண்ணா.
இருக்குதாடா ரொம்ப உம்பி போச்சு. மழைக்காயத்தை
என்ன இப்பதான் வாங்கிட்டு வந்தோம், அது எப்படி ஆகும்?
மழைக்காயதான் வச்சுட்டு கும்மிரி போச்சு. அது வேற பிரச்சனை, அது நீங்க பண்ணுங்க, எனக்கு தெரியும்.
லூசா லூசா வந்ததா?
பட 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 படன்னு எலும்பு அப்படியே சடக்கு வந்துச்சா நண்பா, அதை தான் அப்படி சொல்கிறாரு அவர். 3 பேரும் ஆயில் மசாஜ் பண்ணோன்னே கிளம்பியாச்சு குளிக்கிறதுக்கு. நமக்கு ஒன்றும் ஆயில் மசாஜ்லாம் பண்ணல, ஏன்னா நம்ம இருக்கிற உடம்புக்கு ஆயில் மசாஜ்லாம் பண்ணோம்னா தாங்குவோமா?
எங்க விட்டுட்டு போறீங்க?
ஏய், இன்னும் அங்கதான் நீ.
ஏய், நமக்கு
சீக்கிரம் வாங்க, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்க ஆழம் இருக்கு?
இன்னும் அவர் கத்துறாரு அங்கே.
எங்க போலாம் போலாமா? அங்கெல்லாம் வேணாம், இங்க இங்க.
ஏய், போச்சு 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 போச்சு.
இன்னும் முழுது பாரு.
ஏய், விட்டுறாதீங்க.
வச்சிடலாமா?
இதுக்கு மேல போக முடியாது. வெய் போயிடலாமா?
இங்க வேணாம்.
பாதி தூரத்துக்கிட்ட வந்துட்டு எல்லாரும் திரும்பி அப்படியே போயிடலாங்கிறாங்க. நான் அப்படியே கடந்து போயிடலான்னு பார்க்குறேன்.
வரீங்களா? ஆஹா, ஜிப்பு பிஞ்சிருச்சு போல. போட
ஒரே ஆகுமாங்க.
ஆ, வைக்கிறது எங்க வைப்பீங்க?
ஏய், இங்க குளிக்கலாம்ல?
ஐயோ, ஓ my God.
எப்படியோ நான் மட்டும் வந்துட்டேன்பா. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வரணும் இந்த மாதிரி ஏரியாலாம். கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் அங்கேயே தான் இருக்காங்க. கரெக்டாக நம்ம இப்போ இருக்கிறது தமிழ்நாடுக்கும் கர்நாடகாக்கும் நடுவில் இருக்கிறோம், பார்டர். அடாடா, அந்த பறவைங்களை பாருங்கப்பா, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கொஞ்சம் கிட்ட போய் அது என்ன பறவைன்னு சொல்லி பார்க்கலாமா? எல்லா பறவையும் பறந்துருச்சு நண்பா. பேசாமல் மெதுவாக தான் வந்தேன். அது எப்படியோ சவுண்டு கேட்டு போயிடுச்சுங்க எல்லாமே. அந்த சைடு ஃபுல்லாகவே கர்நாடகா நண்பா, இந்த சைடு ஃபுல்லாகவே தமிழ்நாடு. இப்போ நடுவில் தான் இருக்கிறோம். அவங்க எல்லாரும் தமிழ்நாடு சைடு இருக்காங்க. இப்போ போகலாமாங்க?
நம்மளும்
எப்படியோ வந்துட்டோம். ஆனால் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலில் ரொம்ப ஸ்லிப் ஆகுது. தண்ணி வேறு வந்துக்கிட்டே இருக்கு நண்பா. இப்போ பரவலாக மழை பெஞ்சிட்டு இருக்கறனால பெங்களூர் சைடு எல்லாமே தண்ணி வரத்து அதிகமாக இருக்குது. அதனால திறந்து விட்டாங்க தண்ணியெல்லாம். நாங்கள் வந்து குளிக்க வரப்போ இங்கே அந்த பாறை எல்லாமே தெரிஞ்சிச்சு.
சாப்பிடுவோமா இல்ல?
இப்போ அந்த பாறையெல்லாம் முழுகிருச்சு நண்பா.
தட்டு அங்கே இருக்குது.
கவர்
கர்நாடகாவில் போய் மாடுங்களை மேய்ச்சிட்டு இப்போ அப்படியே கிராஸ் பண்ணி தமிழ்நாடுக்கு வந்துட்டுருக்காரு இவர். ஆடுகளும் எப்படி தண்ணியிலே கிராஸ் பண்ணி வருது பார்த்தீங்களா லைனா.
டேய் டைம் ஆகலையா?
5:30 ஆக போகுது. பஸ் எல்லாம் போயிருக்கோம்.
ஜீசஸ்
பஸ்ஸு கிடச்சணும்னு சொல்லிட்டு ஜீசஸ்ட்டை ப்ரேயர் பண்ணுறாருப்பா. எப்படியோ நம்ம காட்வின் எனக்கு குளிக்கிறப்போ ஒரு கல் கிடச்சிச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, இதுக்கே செஞ்சது மாதிரி இருக்கு. ஆனா கான்கிரீட் போட்டு. ப்ரோ எப்படி
சூப்பர்.
கையில வச்சு வெண்ணெய் வச்சு நெய் கிளற மாதிரி.
கிருபை இருக்கு போல,
எங்க போடு.
நிறைய கிருபை இருக்கு போல. எப்படி
உலக்கைக்கு குத்துறதுக்கு தான் கிடைக்காம இருந்துச்சு, அதுவும் கிடச்சிச்சு.
இவரை எடுத்து ஏதாவது போட்டு விடு, ஏதாவது ஃபேமஸ் ஆகணுமா?
நீ அங்கெல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா வடக்கன் பாவம், வடக்கன் பாவங்கள்னு போட்டு
அதான் அது செம்ம கண்டென்ட்.
அப்படியே கொஞ்ச நேரம் பிலிகுண்டில் ரெடி பண்ணிகிட்டு இருக்க அந்த பார்க்கில் அமைதியாக உக்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ திருப்பி கிளம்புறோம் நண்பா. ஏன்னா அவருக்கு வேறு பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு கிளம்பிட்டோம். எப்படியோன்னு இன்றைக்கி தென்கனி கோட்டைக்கு போயிடணுங்கிற வேகத்தில் நமக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க நண்பா. அவ்வளோதான், பிலிகுண்டுக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பலாமா?
அதுக்கு அங்கிருந்து வந்து என்ன சத்தமா பேசலாம்.
வழியில எங்க வந்தாலும்
இந்த கருவியோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடடடடா, அஞ்சட்டி பஸ் அங்கே போயிட்டுருக்கு பாருங்கள் மலை உச்சியில். டக்குன்னு வேகமாக போய் பிடிச்சோம்னா பஸ்ஸை பிடிச்சிடலாம், அவரை ஏற்றி விட்டுடலாம் தென்கனி கோட்டைக்கு. நாங்கள் அப்படியே ஒகேனக்கல் ரோட்டு வழியாக நானும் எபி அண்ணாவும் பைக்கில் வந்துட்டுருக்கோம். அவர் போய் அஞ்சட்டி பஸ்ஸை ஏற்றி விட்டு நாங்கள் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டார். அவர் எப்படியோ பின்னாடியே வந்துட்டார் நண்பா. பஸ் ஏற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் ஒருத்தர் தான் வந்துட்டுருக்காரு.
ஆமா, அதுதான் கேக்குறேன். ஒட்டப்பட்டி
பஸ்ஸு மெதுவாக மேட்டில் ஏறிட்டு இருக்கப்ப பஸ் ஏற்றி விட்டேன்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன, மீண்டும் 3 பேரும் நம்ம ஊர் பார்த்து கிளம்பலாமா?
லெமன் ஜூஸை எப்படி ஆரஞ்சு ஜூஸை மாற்றுவது?
இப்ப என்ன எழுதியா அப்படி போனேன். இந்த கெமிக்கல் சுத்த இங்க போயிடுச்சு.
என்னது பேக்கெட் ஜூஸில் லெமன் ஜூஸ் ஊற்றுனா கெமிக்கல்லாம் போயிருதா? என்ன சொல்கிறாரு பாருங்க. ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே செக் போஸ்ட்டில் போலீஸ்லாம் இருந்தாங்க. நல்ல வேளை எங்களை பிடிக்கல. நாங்கள் அப்படியே மெதுவாக கிளம்பி வந்துட்டோம் நண்பா. செக் போஸ்ட் தாண்டறதுக்கு முன்னாடி நம்ம பின்னாடி வந்தார். செக் போஸ்ட்டை தாண்டி முடிச்சோடனே நமக்கு முன்னாடி சீறி பாயிறாருப்பா. நல்ல வேளை எப்படியோ அவர் பஸ் ஏற்றி விட்டோம். இல்லைன்னா அவர் இன்னும் டென்ஷனில் கத்திக்கிட்டே இருந்திருப்பார்ல.
எல்லாத்துக்குமே கோச்சிக்கிற ஆளுதான்.
எதுக்காக வச்சுட்டாங்க?
தெரியல, எனக்கு பொதுவாகவே அப்படிதான், அதனால எனக்கு தெரியல. அவன் கேரக்டர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் நான் சரி ஏதோ கண்டுக்காம போயிரு.
ஏதோ கோவச்சிக்கிட்டான்னு மட்டும் தெரிஞ்சுச்சு. இந்த முக பாவனை தான் தெரியும் பார்த்தேன்.
ஏன்
உங்களை வேற கம்ப்ளைண்ட் வேற கூப்பிட்டாப்ல போலாம்.
வேற என்னையவா நடிச்சு கூப்பிட்டு.
ஆ.
அவர் கோச்சிக்கிட்டு போனதான் நினச்சிக்கிட்டார் எப்படின்னா. அடுத்த டைம் வந்தாருன்னா கோச்சிக்காமல் அமுச்சு விட்றலாம்.